அனைவருக்கும் வணக்கம். தமிழ் தட்டச்சு பகுதி ஒன்று.
இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ் தட்டச்சை எப்படி பேசிக்கிலிருந்து அடிப்படையிலிருந்து கற்றுக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இதற்கு முந்தைய வீடியோவில் வந்து ஆங்கிலம் தட்டச்சை வந்து எப்படி பேசிக், அதாவது அடிப்படையிலேருந்து எப்படி கற்றுக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஸோ இந்த வீடியோவில் வந்து தமிழ் எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தமிழ் தட்டச்சு இயந்திரத்தில் வந்து என்னென்ன பார்ட்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு ஓரளவு பார்க்கலாம். தமிழ் தட்டச்சு இயந்திரத்தில் முக்கியமான பார்ட் வந்து ஷிஃப்ட்டு. ஓகேவா? ஒவ்வொரு எழுத்துக்கும் ஷிஃப்ட்டு பிடிச்சி தான் அடிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ கா அடிக்கிறீங்க அப்படின்னா அது வந்து நார்மலாக அடிப்பீங்க. கூ அடிக்கிறீங்க அப்படின்னா அது ஷிஃப்ட்டு பிடிச்சி கூ அடிப்பீங்க. ஸோ இது வந்து பேசிக் இது. ஸோ இப்போ வந்து நம்ம டைப் பண்ணுறோம் அப்படின்னா அந்த எழுத்து வந்து பிரிண்ட் ஆகுது இல்லையா? அதாவது அந்த தட்டச்சு இயந்திரத்தை வந்து நம்ம அடித்த உடனே அந்த பேப்பரில் வந்து அந்த எழுத்து வந்து பதியுது இல்லையா? ஸோ அது எப்படி பதியுதுன்னா, ஸோ இந்த ரிப்பன் மூலமாக தான் பதியுது. பெரும்பாலும் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. இந்த கிளிப் மாதிரி இருக்குங்களா, இது வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டு. அதாவது என்ன அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும்னா, இப்போ வந்து ஒரு லைன் வந்து டைப் பண்ணிட்டோம், இன்னொரு லைன் அடிக்கும்போது அந்த லைனுக்கும் இந்த லைனுக்கும் உள்ள இடைவெளியை செட் பண்ணுறது தான் இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டு. அடுத்ததாக இந்த பக்கம் பாருங்களேன், இந்த பக்கம் ஒன்று காட்டுறேன் பாருங்க. ஸோ இது என்னன்னா பேப்பர் ரிலீஸ் லிவர். ஓகேவா? பேப்பர் வந்து ரிலீஸ் பண்ணும், அதுக்கப்புறம் லாக் பண்ணும். அடுத்ததாக பாருங்கள் இந்த ஸ்கேலு. இந்த ஸ்கேல் எதுக்குன்னா, ஸோ நம்ம பேப்பர் செட் பண்ணும்போது இது வந்து எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து இந்த ஸ்கேலை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ எப்படி அந்த ஸ்கேலு கரெக்டாக அந்த இடத்த நிற்குது சொல்லிட்டு நம்ம டவுட்டாக இருக்கும். ஸோ அது எப்படின்னா, மேலே அந்த கருப்பு கலர் பட்டன் மாதிரி இருக்கு இல்லையா, ஸோ அதை நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி வைக்கணும். இப்போ இங்கே பத்து வேணும்னா கரெக்டாக அந்த பட்டன் வந்து கரெக்டாக பத்தில் இருக்கணும். பத்துல இருந்தால் இங்கே வந்து கரெக்டாக பத்தில் நிற்கும். அதே கான்செப்ட் தான் இங்கேயும். ஸோ இப்போ நம்ம அறுபது வேணும்னா கரெக்டாக அந்த அறுபதில் லைட்டாக நவுத்திட்டு கரெக்டாக அந்த அறுபது அறுபதுக்கு நேராக இருக்கான்னு பார்க்கணும். நல்லா கிட்ட வந்து பாருங்கள். ஸோ அது அறுபது நேராக இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம தள்ளி பார்க்கும்போது தெரியும் கரெக்டாக அறுபதுக்கு நேராக அந்த புள்ளி வந்து நிற்குதான்னு பார்க்கணும். கரெக்டாக நிற்குது. ஸோ இதுதான் கான்செப்ட். ஓகேவா? நம்ம அப்படி இல்லைன்னா கொஞ்சம் நவுத்தி லைட்டாக நவுத்தி பார்த்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கணும். ஸோ ஓகேவா? இதுதான் பேசிக்கு. ஸோ இப்போ தான் திருவுறோம் இல்லையா, இது வந்து எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா, பேப்பர் வந்து மேலேயும் கீழேயும் ரொட்டேட் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகுது. அடுத்ததாக பேப்பர் இன்சர்ட் பண்ணி காமிக்கிறேன். ஸோ பேப்பர் இன்சர்ட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு ஒரு கான்செப்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னென்னா, பேப்பர் வந்து ரெண்டு பேப்பர் வந்து இன்சர்ட் பண்ணுற மாதிரி பார்த்துக்குங்க. ஒரு பேப்பர் வைக்காதீங்க. டைப்பிங் மிஷினில் எப்பவுமே ரெண்டு பேப்பர் தான் வைக்கணும். ஏன்னா அந்த மிஷின் ஃபால்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு ரெண்டு பேப்பர் வச்சு தான் ஆகணும். ஸோ இது வந்து எல்லாருக்கும் தெரியும். ஸோ தெரியாத நண்பர்கள் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ பேப்பர் இன்சர்ட் பண்ணும்போது அந்த லிவர்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, அந்த லிவர் வந்து நம்ம வாட்டமாக இழுத்து விட்டுக்கணும். அதாவது அந்த லாக்கை வந்து அன்லாக் பண்ணி வச்சுருக்கணும். அந்த பேப்பர் நம்ம செட் பண்ணிட்டு தான் அதை வந்து அன்லாக் பண்ணணும். ஓகேவா? இப்போ வந்து அன்லாக்கில் இருக்குது. அதுக்கப்புறமா பேப்பர் இன்சர்ட் பண்ணி இப்போ லாக் பண்ணுறோம். ஸோ ரொட்டேட் பண்ணும்போது பேப்பர் மேலே வருது பாருங்கள். அதுக்கப்புறம் லாக் ரிலீஸ் பண்ணி கரெக்டாக அந்த பேப்பர் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும். அதாவது இந்த பக்கமும் அந்த கார்னர் இந்த பக்கம் கார்னரும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த லிவர் வந்து லாக் பண்ணிக்க வேண்டியதான். தமிழ் டைப்பிங் மிஷினில் இப்படி தான் பேப்பர் வந்து இன்சர்ட் பண்ணணும். ஸோ இது வந்து எல்லாருக்கும் கான்செப்ட் தெரிஞ்சு தான் இருக்கும். ஸோ தெரியாத நண்பர் தெரிஞ்சுக்குங்க. ஸோ எல்லாருக்கும் எல்லாம் தெரிஞ்சிருக்காது. ஸோ சில பேர் தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்ததாக என்ன பண்ணுறோம்னா, அந்த பேப்பர் ரொட்டேட் பண்ணும்போது தெரியுதுல்ல, இப்போ வந்து பேப்பர் வந்து நம்ம சுற்றி வச்சுருப்போம். அதனால் பேப்பர் வந்து நம்ம பட்டமாக வரும். ஸோ அதனால் என்ன பண்ணணும்னா, பேப்பர் வந்து மறுபடியும் அந்த பக்கமாக சுருட்டி அந்த பக்கம் விட்டுக்கணும். ஸோ பேப்பர் வந்து அந்த சைடாக இருக்கும்போது பார்த்துக்குங்க. தமிழ் தட்டச்சு இயந்திரத்தில் எப்படி பேப்பர் இன்சர்ட் பண்ணுறது, ஸோ ஒவ்வொரு பார்ட்டும் எதற்கு யூஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு ஓரலாக பார்த்தோம். இன்னும் பார்க்கணுன்னா எவ்வளோ பார்க்கலாம். ஸோ ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு டிப்ஸ், அதாவது ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு வீடியோ பார்க்கலாம். அடுத்த வார வீடியோவில் வந்து ஸோ தமிழ் தட்டச்சை வந்து எந்தெந்த ஃபிங்கரிங், அதாவது எந்தெந்த விரலுக்கு எந்தெந்த எழுத்துன்னு சொல்லிட்டு நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் வந்து ஃபிங்கரிங் பார்க்கலாம். ஸோ அந்த கீபோர்டு பாருங்கள். இந்த கீபோர்டு வந்து தமிழில் இருக்கிற மொத்த எழுத்துமே இதில் வந்து அடங்கும். ஸோ அதனால் எல்லா எழுத்துமே இங்கே தான் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்ல, ஈஸியாக நீங்கள் டைப் பண்ணலாம். ஸோ எந்த அளவுக்கு எளிமையாக உங்களுக்கு சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு நான் எளிமையாக சொல்கிறேன். இதற்கு முந்தைய வீடியோவில் வந்து தமிழ் தட்டச்சில் எப்படி அந்த மிஷினில் வந்து பேப்பர் இன்சர்ட் பண்ணுறது, ஸோ அதோட கீழே என்னென்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். ஸோ இந்த வீடியோவில் வந்து ஸோ பேசிக்காக அந்த ஃபிங்கரிங் இருக்கும்ல, எந்தெந்த விரலுக்கு எந்தெந்த எழுத்து, ஸோ அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆங்கிலம் தட்டச்சை விட தமிழ் தட்டச்சு கொஞ்சம் கடினம் தான். ஸோ இருந்தாலும் நம்ம வந்து எவ்வளோ சுலபமாக நம்ம சொல்லித்தர முடியுமோ அந்த அளவுக்கு சுலபமாக சொல்கிறேன். ஸோ புக்கை எடுத்துப்போம். ஸோ நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, யா ல ந க ப க ஸ்பேஸு, அதுக்கப்புறமா ட ம த துணைக்காலு த இங்கு. ஸோ இதை வந்து எப்படி மிஷினில் அடிக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஃபிங்கரிங்காக வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இடது விரல் சுண்டு விரல் தான் யா. ஸோ அதில் ஆரம்பித்து அப்படியே அடிக்க வேண்டியது தான். ஸோ இங்கே பாருங்கள், ய ல ந க ப மறுபடியும் க. வலது கை சுண்டு விரல் வந்து டாட்டு, அதுக்கப்புறம் ட ம த துணைக்கால் மறுபடியும் த. ஸோ நம்ம வந்து மிஷினில் வந்து அடித்து பார்த்துடலாம். ஸோ நம்ம வந்து பேப்பர் வந்து செட் பண்ணியாச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம அடிக்க ஆரம்பிச்சிடலாம். யா ல ந க ப க, அதுக்கப்புறமா ட ம த துணைக்கால் த, அதுக்கப்புறமா மேலே அந்த புள்ளி வைப்பில் அந்த புள்ளியை வச்சுட்டு அதுக்கப்புறம் ஞ அடிக்கிறோம். அப்போ தான் இங்கு வரும். கொஞ்சம் ஜூம் பண்ணி காமிக்கிறோம் பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு ஃபிங்கரிங் தமிழில் வந்து இப்படி தான் வரும். பேசிக் இது தான். ஸோ நம்ம வந்து அடிக்கலாம். ய ல ந க ப க, அதுக்கப்புறமா ட ம த துணைக்கால் த, அதுக்கப்புறம் புள்ளி வச்சு அதுக்கப்புறம் ஞ, அதுக்கப்புறமா ஸ்பேஸ் விட்டு மறுபடியும் கடகடன்னு அடிக்க வேண்டியது தான். இதுதான் தமிழ் தட்டச்சில் அடிப்படை ஃபிங்கரிங்கு. ஸோ இது வந்து நம்ம கற்றுக்கணும் அப்படின்னா நம்ம வந்து அடுத்த லெவல் போகலாம். ஸோ நம்ம வந்து அடிச்சதை பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஸோ நம்ம வந்து அடித்து பார்த்தாச்சு. ஸோ இப்படி தான் அடிக்கணும். ஸோ இது வந்து எத்தனை நாள் அடிக்கணும்னா மூணு நாள் தொடர்ந்து அடிக்கணும். ஸோ ஒவ்வொரு மணி நேரம் அடிங்க. ஸோ அப்படி அடிச்சுட்டே வந்தீங்கன்னா நம்ம வந்து அடுத்த எக்ஸசைஸ் வந்து பார்க்கலாம். அடுத்தது என்ன பார்க்க போகிறோன்னா, இதற்கு முந்தைய வீடியோவில் வந்து ஃபிங்கரிங் பார்த்தோம், ஃபஸ்ட்டு ஃபிங்கரிங்கு. ஸோ அதை அடிச்சிட்டிங்க அப்படின்னா அதுக்கப்புறமா கீழே இருக்கிற அந்த பயிற்சி ரெண்டு இருக்குல்ல, ஸோ அதில் இருக்கிற எக்ஸசைஸ் ஃபுல்லாக அடிக்கணும். ஸோ நம்ம மேலே இருக்கிறத நம்ம அடித்து பார்த்தோம். மேலே இருக்கிற எக்ஸசைஸ் வந்து நம்ம அடித்து பார்த்துட்டோம் அப்படின்னா கீழே இருக்கிற எக்ஸசைஸ் அடிக்க வேண்டியது தான். ஃபஸ்ட்டு மேலே இருக்கிறதுன்னு ஃபஸ்ட் நம்ம தெளிவாக நம்ம அடித்து பழகிடணும். மூணு நாள் அடிக்க சொல்லியிருந்தேன். ஸோ அதை அடிச்சிட்டிங்க அப்படின்னா அதுக்கப்புறமா அடிக்கும்பொழுது தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ நீங்கள் அதை அடித்து மூணு நாள் கழித்து தான் ஸோ இதை அடித்து பார்க்கணும். இப்போ வந்து நம்ம கடை, ஸோ அந்த வார்த்தையை மட்டும் அடித்து பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து அடித்து காமிக்கிறேன் பாருங்கள். க ட ஸ்பேஸு க ட ஸ்பேஸு க ட ஸ்பேஸு க ட ஸ்பேஸு. கடை இந்த ஒரு வார்த்தையை எத்தனை வாட்டி நீங்கள் அடிக்கணும் அப்படின்னா ஐந்து லைன் அடிக்கணும். ஓகேவா? ஸோ ஐந்து லைன் அடிச்சுட்டு அதுக்கப்புறமா கீழே கொடுத்துருக்காங்களா, ஸோ அதை வந்து அதுவும் ஐந்து லைன் அடிக்கணும். இப்படியா அந்த எக்ஸசைஸ் ஃபுல்லாக அடித்து முடிக்கணும். ஃபஸ்ட் லைன் முடிஞ்சிச்சு. இப்போ வந்து ரெண்டாவது லைனு புக்கில் கொடுத்துருக்க அந்த எக்ஸசைஸ் வந்து இப்போ வந்து கொடுத்துருக்காங்கன்னா ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம வந்து ஐந்து லைன் அடிக்கணுங்க. ஸோ ஐந்து லைன் அடிச்சிட்டோம் அப்படின்னா அடுத்த எக்ஸசைஸ் வந்து நம்ம கற்றுக்கலாம். ஸோ இப்போ வந்து நீங்கள் டைப் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா புக்கை பார்த்து தான் அடிக்கணும். நீங்கள் வந்து அந்த கீயை பார்த்து அடிக்கக்கூடாது. ஸோ அது மட்டும் மறக்காமல் அதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் வந்து ஐந்து லைன் அடிக்கணும், மறக்காமல் ஐந்து ஐந்து லைன் அடிக்கணும். ஒவ்வொரு சென்டென்ஸும் ஐந்து லைன் அடிக்கணும். ஸோ அப்படி ஃபுல்லாக அடித்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா அடுத்ததாக மூணாவது எக்ஸசைஸ் இருக்குது பாருங்கள், அது எப்படி அடிக்குதுன்னு பார்த்துடலாம். இந்த பயிற்சி எப்படி அடிக்கிறதுனா யா ஷிஃப்ட்டை பிடிச்சி ரா, லா லு நா நு கா கு பா ழு, அதுக்கப்புறமா ஸ்பேஸ் பாரு, அதுக்கப்புறமா டா டு மா மு தா து துணைக்காலு ழா ஞ ஞ புள்ளி மேலே ஒரு புள்ளி மாதிரி வரும். ஃபஸ்ட்டு வர புள்ளி வந்து இக்கு இங்கு இச்சின்னு வருதுல்ல, அதற்கான புள்ளி. ஷிஃப்ட்டை பிடிச்சி அதுக்கப்புறம் ஒரு புள்ளி வைப்போம். ஸோ அதை எதற்குன்னா கரூர், காட்டூர். ஸோ அந்த ரூ அது சுழிக்கிறோம் பார்த்தீங்களா, கரூர், அந்த ரூக்கு அந்த சுழிச்சு வரும் பார்த்தீங்களா, அதற்கான அந்த புள்ளி. ஸோ புக்கை பாருங்கள், புக்கை பார்த்தா கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். லு ழு மு டு ரூ இந்த எழுத்துக்கு தான் அந்த ஷிஃப்ட்டை பிடிச்சி அந்த புள்ளி அடிப்போம். ஸோ அந்த புள்ளி வந்து சொன்னல இரண்டாவது புள்ளி. ஸோ கீழே இருக்க பாருங்கள், அந்த புள்ளி தான். ஸோ நம்ம வந்து அடித்து பார்க்கலாம், மிஷினில் எப்படி தட்டச்சு பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஸோ பயிற்சி ஒன்றில் பார்த்தோம்ல, ஸோ அதே கான்செப்ட் தான். என்ன பண்ண போகிறோம்னா ஒவ்வொரு எழுத்துக்கும் ஷிஃப்ட்டு பிடிச்சி அடிக்க போகிறோம். அதே தான், யா ஷிஃப்ட்டை பிடிச்சி ரா, லா ஷிஃப்ட்டை பிடிச்சி லு, அடுத்ததாக நா ஷிஃப்ட்டை பிடிச்சி நு, அடுத்ததாக கா ஷிஃப்ட்டை பிடிச்சி கு, அதுக்கப்புறமா பா ஷிஃப்ட்டை பிடிச்சி ழு. இடது விரல் முடிஞ்ச உடனே அதுக்கப்புறமா வலது விரல் அடிக்க போகிறோம். ஸ்பேஸ் பார் விட்டுருவோம். அதுக்கப்புறமா ஸோ விரல் வந்து ஃபிங்கரிங்கு விரல் மாறக்கூடாது, கரெக்டாக அந்தந்த விரலுக்கு அந்தந்த ஃபிங்கரிங் சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கணும். ட ஷிஃப்ட்டு பிடிச்சி டு, மா மு, தா து, துணைக்கால் ழா. ஃபிங்கரிங்கை வந்து மாற்றி மாற்றி அடிக்கக்கூடாது. எந்த இப்போ யா இந்த பக்கம்தான் அந்த சுண்டு விரலுன்னா அந்த சுண்டு விரலை மட்டும்தான் அந்த யாவை அடிக்கணும். அதே கான்செப்ட் தான் ஒவ்வொரு விரலுக்கும் அந்தந்த கீயை வந்து மறக்காமல் அடிக்கணும். ஞா ஷிஃப்ட்டை பிடிச்சி அடிச்சிட்டோம். அதுக்கப்புறமா ஃபுல் ஸ்டாப்பு ஷிஃப்ட்டை பிடிச்சி இன்னொரு புள்ளி. ஸோ நல்லா பாருங்கள் மேலே. ஸோ இப்படி தான் அடிக்கணும். நான் இன்னொரு டைம் அடித்து காமிக்கிறேன். ஃபஸ்ட் ஒன் பாருங்கள், யா ஷிஃப்ட்டை பிடிச்சி ர, ல லு ந நு க கு ப ழு. அதுக்கப்புறமா டா டு மா மு தா து துணைக்காலு ழ. அடுத்ததாக ஞ ஷிஃப்ட்டு பிடிச்சி ஞ. அதுக்கப்புறமா ஃபுல் ஸ்டாப்பு பாருங்கள், ஃபுல் ஸ்டாப்பு ஷிஃப்ட்டை பிடிச்சி இன்னொரு புள்ளி அடிக்கிறோம். ஓகேவா? இந்த எக்ஸசைஸ் வந்து நீங்கள் மூணு நாள் அடிக்கணும். ஸோ மூணு நாள் தொடர்ந்து அடிக்கணும். அதாவது ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு மணி நேரம் அடிங்க. கடன் இருக்குல்ல, ஸோ அது வந்து ஐந்து லைன் வந்து நீங்கள் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். இதே கான்செப்ட்டு அந்த பயிற்சி இரண்டில் இருக்கிறத நீங்கள் ஃபுல்லாக நீங்கள் அப்படி தான் அடித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பயிற்சி மூணுக்கு வரணும். இந்த எக்ஸசைஸ் வந்து மூணு நாள் ஒன் ஹவர் அடிங்க. நெக்ஸ்ட் எக்ஸசைஸ் வந்து அடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். Thank you so much for வாட்சிங்.